Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் வெளிவந்திருக்கிற EMI படத்தோட விமர்சனம். EMI வேற என்னங்க, சுலபத்தவணை மாதத்தவணைன்னு வாங்கிட்டு நம்ம ஆட்கள் படுற கஷ்டம் தாங்க இந்த படம். இந்த கஷ்டத்தை அழகா சொல்ல நினைச்சு அதுல ஓரளவு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஏன் பாதி வெற்றி பெற்றிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒண்ணு, இந்த ஹீரோ கொஞ்சம் புதுமுகமா இருக்கிறது தான் நமக்கு வந்து கொஞ்சம் புதுமுகம், கொஞ்சம் கிராமத்து சாயல்ல வேற இருக்கிறார். இந்த கதைக்கு இன்னும் கொஞ்சம் அவரே தான் இந்த படத்துக்கு இயக்குனர், அவரே ஒன் ஆஃப் the ப்ரொடியூசர்னு கூட சொன்னாங்க. பாராட்டலாம். அடுத்தடுத்த படங்கள்ல இன்னும் தன்னுடைய நடிப்பு திறமையை வளர்த்துக்கிட்டு, குறிப்பா அவருடைய இந்த ப்ரொனன்சியேஷன், இங்கிலீஷ் பேசுறதுங்கிறது வந்து காட்சிக்கு தேவைன்னா பேசணும், அதை தப்பா பேசக்கூடாது. அவர் வந்து படத்துல கெமிஸ்டா இருக்காரு, அதையே அவரே வந்து கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரிங்கிறாரு. கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு கெமிஸ்டா இருக்கலாம், ஃபார்மசி படிச்சுட்டு கெமிஸ்டா இருக்கலாம், ஃபார்மசிஸ்டா இருக்கலாம். அதை சொல்ற விதம் இருக்குல்ல, அப்ப நம்மள மாதிரி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு என்னப்பா இவரு அப்படின்னு தோணுச்சு. அது மட்டும்தான் குறை. ஆனா அருமையான ஒரு கதை. அந்த தம்பி வந்து அது மாதிரி ஹீரோயினும் பிரமாதமான ஒரு ஹீரோயின், மினிமம் பட்ஜெட் தமன்னான்னு நான் அவங்கள சொல்லுவேன். அசத்தி இருக்கிறாங்க. நிறைய படங்கள்ல அவங்க இப்போ உலா வர்றாங்க. விரைவில் பெரிய நாயகியா தமிழ் சினிமாவில் வலம் வருவாங்க. இதோட கதை அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹீரோ ஒரு பொண்ணை தனக்கு உதவியாளரா தான் ஒரு மாம்பழ கம்பெனியில கிருஷ்ணகிரியில வேலை பார்க்குறாரு. மாம்பழ ஜூஸ் ஃபேக்டரியில, பெரிய பெரிய லெவல்ல இருக்கும் இல்லைங்களா, நம்ம மாசா ஃப்ரூட்டிலாம் தயாரிக்கிற நிறுவனங்கள், அந்த மாதிரி நிறுவனத்துல வேலை பார்க்குறாரு. அவருக்கு உதவியாளராக ஒரு பெண்மணி வராங்க. அவங்க கூட அவருக்கு ஏற்கனவே ஒரு அறிமுகம் இருக்குது. அப்பவே இவர் அவங்க மேல ஒரு கிரேஸ். இங்க கூடவே உதவியாளர் வந்து லவ், அந்த லவ்வை சொல்றாரு வித்தியாசமா. பேப்பர்ல எல்லாம் மெழுகுல ஏதோ ஓவியம் வரைஞ்சி, இந்த மாதிரி நாளைக்கு நீங்க வந்தீங்கன்னா ஒரு ஒற்றை ரோஜா பூ ரெட்டை இலையோட நாளைக்கு வந்தீங்கன்னா நீங்க என்ன காதலிக்கிறதா அர்த்தம். அதனால இந்த பொண்ணு வந்து மறுநாள் அப்படி வரல ஷாக்கா வர்றாரு. ஃபோன் போட்டு, என்னம்மா உன்னை அப்படி வர சொன்னா அப்புறம் உனக்கு என் மேல லவ் இல்லையா, எந்த காலத்துல இருக்கீங்க, வாட்ஸ்அப் எடுத்து பாருங்க, என் ஸ்டேட்டஸ் என்ன வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு சொல்லுது. இப்படி இவங்க லவ் பிக்கப் ஆகி திருமணத்தை நோக்கி போறப்ப அப்பா பேரரசு, அதாவது பெண்ணோட அப்பா பேரரசு சின்ன தடையா, என்னம்மா அதெல்லாம் முடியாதும்மா, அவன் இப்பயே ஒரு நிரந்தர வேலை கிடையாது, இந்த பாரு 6 மாசம் 3 மாசம் தான் மாம்பழ சீசனு, அப்பதான் அந்த ஃபேக்டரியில வச்சுப்பாங்க. இல்லப்பா அவன் எனக்காக டியூல பைக் வாங்கி EMIல வாங்கி என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சேன், அதுவும் ராயல் என்ஃபீல்டு வாங்கியிருப்பாரு. அதனோடனே அதை ஒத்துக்க மாட்டாரு. அப்பா நீங்க சிங்கிள் பேரண்டா அப்பாவா இருக்கிறனால அப்படி யோசிக்கிறீங்க, அம்மாவா என் நிலையிலேருந்து அம்மா நிலையிலேருந்து என்னை யோசிச்சு பாருங்க, ஓகேமான்றுவாரு. ஸோ காதலுக்கு தடையில கல்யாணத்துக்கு போவாங்க. கல்யாணம் ஆனோடனே கல்யாண பரிசா ஒரு காரை வாங்கி கொடுப்பாரு. அங்கேயும் ப்ராப்ளம், அதுவும் EMI, அதை கட்ட முடியாமையும் ப்ராப்ளம் இதுவாகும். ஸோ வேற லெவல்ல அவங்களுக்கு உள்ளார ஒரு போராட்டம். இப்போ இந்த இஎம்ஐயை வசூலிக்க சிலர் வந்து ரவுடித்தனத்தை காமிப்பாங்க. அங்க இவங்க காதல் கல்யாணம் பிரியிற மாதிரி ஒரு தருவாய் வரும். ஆனா பிரிஞ்சாங்களா இல்லையா, இதுக்கிடையில இவங்க அம்மாவுக்கு வைத்தியம் பண்ண முடியாத அளவுக்கு இஎம்ஐ பேங்க்ல போடுற பணமெல்லாம் இஎம்ஐக்காரர்களால, வங்கி லோனால, ஃபைனான்சியர்களால எடுக்கப்பட்டுடும். இஎம்ஐயே வாங்காதீங்க அப்படின்னு ஒரு புத்தி சொல்ற படம் வித்தியாசமா எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மள பலர் ஒரு டிவி வாங்கணும்னாலும், ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னாலும், ஒரு கார் வாங்கணும்னாலும், ஒரு பைக் வாங்கணும்னாலும், ஒரு வீடு வாங்கணும்னாலும் இஎம்ஐ தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பைக் ஓகே, கார் எதுக்கு, எனக்கே ஒரு நாள் டூர் போக போறீங்க, அதுக்கு ஒரு வாடகை கார் அமர்த்திக்க வேண்டியதானே. அது மாதிரி அத்தியாவசியம் பார்த்து இஎம்ஐ வாங்குங்க, இஎம்ஐயே வாங்காதீங்க அப்படின்னு சொல்ல வரல அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. அந்த விதத்துல இந்த படம் என்ன ரொம்பவே அனாவசிய செலவுகளுக்கு, ஆடம்பர செலவுகளுக்கு இஎம்ஐ பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த இஎம்ஐ மாதத்தவணை படத்தோட களம், கரு, கதை எல்லாமே. இதுல வந்து உங்களோட லவ் பொயட்டிக்கா இருக்குது. சதாசிவம் சின்னராஜ் அவர் தான் சிவாங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. சாய் தானியா, நான் சொன்னேன் இல்லைங்களா, மினிமம் பட்ஜெட் தமன்னா, அந்த அம்மா ரோசிங்கிற கேரக்டர்ல பேரரசு அப்பாவா அசத்தெல்லாம் நடிச்சிருக்கிறாரு. படத்துல ஒரு பாட்டோ ரெண்டு பாட்டும் எழுதியிருக்கிறாரு. பிளாக் பாண்டி அவர் கூட வர டிகேஎஸ், இவங்க ரெண்டு பேரும் பண்ற காமெடி தான் கொஞ்சம் கடியா இருக்குது. அதை வந்து பிளாக் பாண்டி கொஞ்சம் மாத்திக்கிட்டாருன்னா இந்த படத்துக்கும் பலமா இருக்கும், அவருடைய ஃபியூச்சருக்கும் பலமா இருக்கும். உண்மையாவே பிளாக் பாண்டிலாம் உதவும் உள்ளம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த சின்ன லெவல்ல நடிச்சிட்டு இருக்கப்பவே அப்ப அவர்கள் கையிலெல்லாம் ஒரு வடிவேலு, ஒரு கவுண்டமணி, ஒரு சந்தானம், ஒரு யோகி பாபு ரேஞ்சுக்கு காசும் வாய்ப்புகளும் புரண்டுச்சுன்னா மக்களுக்கு தான் அது நல்லது. அப்போ அவர் தன் தகுதியை வளர்த்துக்கிட்டு வரணுங்கிறது நம்மளுடைய கருத்து. சன் டிவி ஆதவன் இதுல வந்து வில்லனா விஸ்வரூபம் எடுத்திருக்கிறாரு. இந்த இஎம்ஐ வசூல் பண்ணி இந்த அடாவடி காட்டுற பேர் வழியா அசத்தெல்லாம் நடிச்சிருக்கிறாரு. பாருங்க, சன் டிவி ஆதவன்லாம் கூட காமெடி என்ன தான் உள்ள வந்தாங்க, ஆனா இன்னைக்கு வில்லனா மாறிட்டாங்க. அந்த மாதிரி பிளாக் பாண்டி ஒருவேளை காமெடி நமக்கு ஒத்து வராதுன்னா மாறுங்க அடுத்தடுத்து கேரக்டர் நோக்கி. ஸோ ஓஏகே சுந்தர் அவரு கூட வில்லன், இதுல ஒரு சாஃப்டான ஒரு கேரக்டர்ல இவருடைய ஒரு தொழிற்சாலையோட அதிபராக வர்றாரு. லொள்ளு சபா மனோகர் அவரும் அவர் காமெடி கூட அந்த படத்துல கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருந்தது, அப்படின்ட்டு அது கூட ரசிக்கிற மாதிரி இருந்தது. டிகேஎஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். செந்திக்குமாரி அம்மா கேரக்டர்ல வர்றாங்க, லக்ஷ்மிங்கிற கேரக்டர்ல உருக்கமா நடிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து இந்த படத்துக்கு வந்து என் நண்பனேங்கிற மியூசிக் ஆல்பத்துக்கு சிம்பு நான் பண்ணார் இந்த மியூசிக் ஆல்பம். அதுக்கு இசையமைத்த ஸ்ரீநாத் பிச்சை இந்த படத்திற்கு மியூசிக் போட்டிருக்கிறாரு. வேற லெவல்ல இருக்குது. நிறைய பாடல்கள் கேட்கும் சுபராகம். பிரான்சிஸ் ஒளிப்பதிவும் குறை சொல்றதுக்கு இல்லை. பேரரசு விவேக் ரெண்டு பேரும் பாட்டுலாம் எழுதியிருக்கிறாங்க. எடிட்டர் ஆர் ராமர் இந்த ஜோக்குன்னு நமக்கு நாக்கு தள்ள வைக்கிற பிளாக் பாண்டி காமெடிகளை இன்னும் கொஞ்சம் கத்தரித்திருக்கலாம். சும்மா மாம்பழம் ஒளிஞ்சு திங்கிறதெல்லாம் ஒரு காமெடின்னு எடுத்திருக்கிறதெல்லாம் திராவையா இருக்குது. அது மாதிரி நடனம் தீனா சுரேஷத்தோட நடனம்லாம் ஒன்றும் பெருசாக குறை சொல்றதுக்கு இல்லை. மிராக்கிள் மைக்கேல் உண்மையாகவே அருமையான சண்டை காட்சிகள். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் சதாசிவம் சின்னராஜ். அவர் தான் ஒன் ஆஃப் the producer. இந்த படத்துக்கு டைரக்டர், கூடவே ஹீரோ எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. நடிப்பில் மட்டும் இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டி தேவை. அடுத்தடுத்த படங்கள்ல அதை வளர்த்துக்கோங்க. அஸ்கு புஸ்குடாங்கிற பாடலை பேரரசு எழுதியிருக்கிறாரு. அடி சூர அழகைங்கிற பாடலை விவேக் எழுதியிருக்கிறாரு. ஹரிசரண் பாடியிருக்கிறாரு. ஐயோ சாமிங்கிற பாடலையும் விவேக் எழுத ஸ்ரீநாத் பிச்சையே பாடியிருக்கிறாரு. அந்த மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் ஹரிஹரன் இந்த அஸ்கு புஸ்குடா பேரரசு பாடலை பாடியிருக்காங்க. எல்லாமே ஒரு வித்தியாசமான முயற்சியா ஒரு வேற லெவல்ல இருக்குது. ஆனா பட்ஜெட் அங்கங்கே பள்ளி இருக்குது, அதையும் நாம சொல்லணும். ஆனாலும் EMI சுலபத்தவணை, மாதத்தவணை, அது எல்லாத்துலேயுமே நம்ம எல்லாமே பட்டு தெளிந்திருப்போம், இல்லை திருந்தாம இருப்போம். இந்த படம் பார்த்தா அந்த திருந்தலுக்கான வாய்ப்பும் இருக்கும். ஸோ பாருங்க. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில் 10க்கு 5.5 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.